PuthuvaravuTV பார்வையாளர்களுக்கு வணக்கம். அதிமுக பாமக கூட்டணி பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. வர்ற மே அல்லது ஜூன் மாதத்தில் அதிமுக பாமக கூட்டணி உறுதி செய்யப்படும் அப்படிங்கிற தகவலும் வருது. சேலத்தில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து பாமகனுடைய கௌரவ தலைவர் ஜி கே மணி அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து பேசியிருக்கிறதாகவும், ஒரு திருமண அழைப்பு கொடுப்பதற்காகவும் திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காகவும் எடப்பாடி பழனிசாமியை அழைக்க வேண்டும் அப்படிங்கிறதுனால பாமகவிலிருந்து ஜி கே மணி அவர்கள் எடப்பாடி பழனிசாமி இல்லத்தில் சேலத்தில் சந்தித்திருக்கிறார். இந்த சந்திப்பு வந்து ஒரு திருமண நிகழ்வு மட்டும் இல்லை, இதில் அரசியல் உள்நோக்கமும் இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடிகிறது. கூட்டணி விவகாரத்தில் அதிமுகவுடன் மீண்டும் தொடர்பில் போய் நம்ம பேச்சுவார்த்தை ஈடுபட்டு கூட்டணியில் இணையலாமா அப்படின்னு பாமக ஒரு பக்கம் காய் நகர்த்துறாங்க. ஆனால் பாஜக அதிமுகவை எடப்பாடி பழனிசாமியை அவ்வளவு எளிதாக விடுவதாக இல்லை. அதிமுகவை பாஜகவுடன் கூட்டணி வைப்பதற்கு எந்த எல்லைக்கும் பாஜக போவதற்கு தயாராக அமித்ஷா பல்வேறு கட்ட வியூகங்களை பல்வேறு கட்ட ஸ்கெட்சை வந்து போடுறாங்க. ஏன்னா இரட்டை இலை சின்னம் வந்து இன்னைக்கு ஒரு பெரிய சிக்கலாக இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுகவுக்கு கிடைக்குமா கிடைக்காதா, இல்லை முடக்கப்படுமா அப்படிங்கிற ஒரு பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. ஒரு பக்கம் செங்கோட்டையன் அதிமுகவில் ஒரு மூத்த தலைவர், அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு தலைவர் செங்கோட்டையன் அவர்கள் தற்போது ஊடக வாயிலாக பல்வேறு கருத்துக்களை பகிர்றதை நம்மளால் பார்க்க முடிகிறது. எப்பவுமே அவர் பெருசு பெரிய அளவில் பேச மாட்டார், அமைதியாக இருப்பார். அவருடைய துறை ரீதியாக அமைச்சராக இருந்தபோது துறை ரீதியான கருத்துக்களை முன்வைப்பாரே தவிர எதுக்கெடுத்தாலும் செய்தியாளர்கள் மத்தியில் சந்தித்து ஒரு பரபரப்பை ஏற்படுத்துகிற வகையில் செங்கோட்டையன் பேசுறது கிடையாது. அவர் அமைதியைத்தான் பெரும்பாலும் விரும்புவார். ஆனால் இப்போ செங்கோட்டையன் அதிக அளவில் பேசுகிறாரு. யார் அவரை செங்கோட்டையன் யார் துஷ் பண்ணி விட்டது, அவர் வந்து சும்மா இருந்தவரை யார் வந்து தட்டி எழுப்பியது அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி இருக்கத்தான் செய்கிறது. இந்த நிலையில அதிமுக தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைக்கிறான்னு ஒரு பக்கம் நூல் விட்டு பார்க்குறாங்க, ஒரு ஸ்கெட்ச் போடுறாங்க. இந்த இதற்கிடையில் பாமக அதிமுகவுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறாங்க அப்படிங்கிற தகவலும் தற்போது அதிக அளவில் வருது. அதிமுகவும் தமிழக வெற்றி கழகமும் கூட்டணி வைக்க விடாமல் தடுப்பதற்கு நிச்சயமாக பாஜக பெரிய அளவில் தடை போடுவாங்க. ஏன்னா இரண்டு பேரும் இணைவதற்கு அதிமுகவும் தமிழக வெற்றி கழகமும் இணைந்து இணைந்து செயல்படுகின்ற போது அது வந்து மிகப்பெரிய ஒரு பின்னடைவை கொடுக்கும், கூட்டணி நிலைப்பாட்டில் ஒரு சரிவை கொடுக்கும். பாஜக நினைக்கிற விஷயத்தை செய்ய முடியாது அப்படிங்கிறதுனால இரண்டு அணிகளையும் இரண்டு கட்சிகளையும் கூட்டணிகளை இணைந்து விடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக பாஜக காய் நகர்த்தும். இந்த இடத்துல அதிமுகவை பாஜகவுடன் கூட்டணி வைக்கிறதுல எந்த அளவுக்கு எல்லையை மீறி போய் அந்த விஷயத்தை செய்யணுமோ இந்த முறை செய்வாங்க. ஏன்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதை கோட்டை விட்டுட்டாங்க பாஜக. ஆனால் இது சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாஜக தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய இடத்தை பிடிக்கணும், ஆட்சி பிடிக்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் எதிர்கட்சி தலைவராக கூட வருவதற்கு வாய்ப்பு இருக்குது, பாஜக சார்பாக வரணுங்கிறது கூட ஒரு அடுத்த கட்ட இரண்டாம் கட்ட ஸ்கெட்சாக கூட அதுதான் அப்படிங்கிறது பாஜகவில் இருந்து வரக்கூடிய தகவலாக இருக்கிறது. இந்த சூழலில் அதிமுகவுடன் தவெக கூட்டணி இணைந்தாலோ இல்லை தவெக அதிமுக கூட்டணி இணைந்தாலோ இந்த ரெண்டு விஷயத்தையுமே பாஜக பொறுமையாக இருக்காது, விட்டுவிட மாட்டார்கள். இரண்டு கட்சிகளும் இணைவதற்கு அப்படிங்கிற பல்வேறு சதிகளை வந்து பாஜக மேற்கொள்ளும் கண்டிப்பாக. ஆனால் அதிமுகவும் தவெகவும் பாஜக கூட்டணி அப்படின்னா அது ஓகே, வாங்க நம்ம இணைந்து விடலாம் அப்படின்னு பாஜக அவர்களை சிவப்பு கம்பளம் போட்டு வரவேற்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உருவாக்குவார்கள். இந்த நிலை நீடித்தால் எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய வேலூரில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் கூட எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார்? நாம் வந்து எதிர்க்கிறோம் வரவேற்கிறோம் அப்படின்னா சூழலை கருதி, மக்கள் நலன் கருதி, அது எந்த கட்சி தேசிய கட்சியாக இருந்தாலும் சரி இல்லை மாநில கட்சியாக இருந்தாலும் சரி, குறிப்பாக அவர் சொல்கிறது வந்து பாஜக தான் சொல்கிறார் அவர். எங் மக்களுக்கு நலன் சார்ந்த விஷயங்கள் வருகின்ற செய்கின்ற போது நாங்கள் பாராட்டுவோம், வரவேற்போம். மக்களுக்கு எந்த விதமான நல்ல நல்ல திட்டங்களை தீட்டாமல் மக்கள் எதிர்ப்பு எதிர்வினை ஆற்றக்கூடிய விஷயங்கள் வந்தால் நிச்சயமாக எதிர்ப்போம், அது சூழலுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் செய்வோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி வேலூர் நடந்த அந்த இலக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிற நிகழ்ச்சியில் வந்து பேசியிருப்பார். ஆனால் இந்த அடிப்படையில் பார்த்தா இப்போ பாஜகவில் பாமக ஆல்ரெடி இருக்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து அதிமுக எடப்பாடி பழனிசாமியோடு ஒரு பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறாங்க அப்படிங்கிற தகவலும் வருது. இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறது நம்ம போக பார்த்தான் பார்க்க முடியும். ஆனால் மே அல்லது ஜூன் மாதத்தில் அதிமுகவுடன் பாமக இணையும், அதற்கான உறுதியான ஒரு அறிவிப்பு வரும் அப்படின்னு சொல்றாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமியுடைய ஒவ்வொரு செயல்களும் உற்று நோக்கக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்பட்டாலும் அது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கும் அதிமுகவுக்கும் இது நல்லதா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் மிகப்பெரிய நெருக்கடியான சூழலாக இருக்கும். இரட்டை இலை சின்னம் அதிமுகவிற்கு கிடைக்காத பட்சத்தில் இது ஒரு மிகப்பெரிய பின்னடைவை கொடுப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இரட்டை இலை சின்னம் என்கிறது பாஜக முடிவு பண்ணாதான் அந்த இரட்டை இலை சின்னமும் வெளியாகக்கூடிய வாய்ப்பு யாருக்கு அப்படிங்கிறது முடிவாகக்கூடிய ஒரு சூழல் இருக்கின்ற இந்த நேரத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு இது ஒரு மிகப்பெரிய சிக்கலான சூழல் தான். பொறுத்துட்டு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.